Pandian ஸ்டோர்ல இன்னைக்கு ராஜி சித்தப்பா கதிர் அப்பாவை ரொம்ப தப்பா பேசுறாரு. அண்ட் கதிர் இதுக்கும் அவருக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொல்ல ராஜி சித்தப்பா கத்தியை எடுத்துட்டு வந்து வெட்ட வராரு. கோபி தடுக்கிறாரு. அண்ட் ஏமாத்தி தான் கூட்டிட்டு போனானான்னு எல்லாருமே கேக்குறாங்க. உடனே கதிர் ராஜி கிட்ட உங்க குடும்பத்தை அவமானப்படுத்தவா நான் உன்னை கல்யாணம் பண்ண சொல்லுன்னு சொல்றாரு. ராஜி அழறாங்க. ராஜியுடைய அப்பா கதிர் அப்பா கிட்ட இப்ப பேசு, அப்படியே நிக்கிறேன்னு கேக்குறாரு. கோமதி நாங்களே மலைச்சு போய் நிக்கிறோம்னு சொல்றாங்க. ராஜி சித்தப்பா இந்த முகரையை நம்பி நகைப்பணத்தை எல்லாம் எடுத்துட்டு ஓடி போயிருக்குன்னு சொல்றாரு. எல்லாரும் நகைப்பணம் எங்கடான்னு கேக்குறாங்க. கதிர் செலவாயிடுச்சுன்னு சொல்றாரு. ராஜி அம்மாவும் சித்தியும் நிமிஷத்திலேயே செலவு பண்ணி வச்சிருக்கேன்னு சொல்லி எல்லாருமே திட்டுறாங்க. கதிருடைய அப்பா கதிர்கிட்ட வராரு. உடனே கையெடுத்து கும்பிடுறாரு கதிர். அவங்க அப்பா ரொம்ப உடைஞ்சு பேசுறாரு. உன்னைய பிள்ளையா பெத்ததுக்கு ரொம்பவே பெருமையா இருக்குன்னு சொல்ல ராஜியுடைய சித்தப்பா எல்லாத்தையும் உங்க அப்பங்கிட்டே கொடுத்துட்டியான்னு கேக்குறாரு. உடனே கதிருடைய அப்பா என் குடும்பத்துக்கு என் பொண்டாட்டிக்கு தேவையானதை நான் சம்பாரிச்சு தான் செஞ்சுட்டு இருக்கேன்னு கோவமா கதிரை அடிச்சு அதான் கேக்குறாங்கல்ல சொல்லுடான்னு சொல்ல கதிர் செலவாயிடுச்சுப்பான்னு சொல்றாரு. ராஜியுடைய அப்பாவும் சித்தப்பாவும் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துடலான்னு சொல்ல பாட்டி அவ காணும்னு இருந்தோம், இப்ப வந்த உடனே நகைய பத்தி பேசுறீங்க, அவ யார கல்யாணம் பண்ணிக்கிட்டா சொந்த அத்தை பையனை தானே, அவ சந்தோஷமா இருந்தா சரின்னு சொல்றாங்க. ஆனா ராஜுடைய அப்பா நடந்த எல்லாத்தையும் மறந்துடலாம், நகைய அப்புறம் பாத்துக்கலாம், தாலியை கழட்டி அவன் முகத்துல வீசி எறிஞ்சிட்டு வான்னு சொல்றாரு. எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. அண்ட் ராஜி அழுந்துகிட்டே நிக்க அப்ப வரமாட்டே இல்ல, இனி உனக்கும் எனக்கும் எந்த உறவும் இல்லைன்னு சொல்லிட்டு போறாரு. மத்தவங்களும் போயிடுறாங்க. கதிருடைய அப்பாவும் வீட்டுக்கு போயிடுறாரு. அண்ட் கதிரும் ராஜியும் வீட்டுக்கு பாக்கியா கூட்டிட்டு வராங்க. கதிருடைய அப்பா கிட்ட பாக்கியா, நீங்க தான் இவங்கள பாத்துக்கணும், நம்ம பசங்களுக்கு இப்படிலாம் நடக்கணும்னு நினைப்போம், ஆனா நடக்காது. எனக்கும் ரெண்டு பசங்களுக்கு கல்யாணம் அப்படிதான் நடந்துச்சு. ஆனா அவங்க தப்பு பண்ணா நம்ம கிட்ட தான் வந்து நிப்பாங்க. அப்போ நாம தான் அவங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கணும். நான் அப்படிதான் நின்னேன், நீங்களும் அதே மாதிரி நிக்கணும்னு சொல்றாங்க. ஆனா கதிருடைய அப்பா போயிடுறாரு. அண்ட் பாக்கியா ராஜி கிட்ட உனக்காக இந்த குடும்பம் என்னெல்லாம் பண்ணிருக்கு, நீயும் அதுக்கு ஏத்த மாதிரி நடந்து பண்ண நான் நம்புறேன்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. இதுதான் இன்றைய எபிசோடா வரப்போகுது.